ஒரு பெண்ணின் மீது பாலியல் குற்றச்சாட்டு பண்ணணும்னு சொன்னோன்னா அதுக்கும் லைசன்ஸ் கொடுப்பாங்க டிஎம்கேல. பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் சரி, அவங்களுடைய பையனுக்கும் சரி, இது வரைக்கும் யாரும் ப்ரூவ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு இந்த ஆட்சி நாலு வருஷத்துல என்ன பண்ணிச்சு அப்படின்னு நீங்க பாருங்க. இது ஒன்பது பேரோட இந்த குழு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இவங்களுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது சார். ஏடிஎம்கே தன்னுடைய ஆளுகளை காப்பாத்திக்கிச்சு, ஞானசேகரன் விஷயத்துல டிஎம்கே தங்களுடைய ஆளுகளை காப்பாற்றிக்கிட்டாங்க. Annamalai is just waiting for the right time. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு இல்லையா, எப்போ அதை வெளியிடணும்.
Sisamedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு vasudevan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொள்ளாச்சி குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு நேற்று அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்பானது திமுக மூலம் தான் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் கிளைம் பண்ணுறாங்க இந்த விஷயத்தை. ஸோ அதிமுகவில் இருந்த ஒருத்தர் ஒரு குற்றவாளி கூட நாங்கள் தப்பிக்க விடலை, அரசியல் பின்புலத்தில் இருந்த ஒரு குற்றவாளியும் நாங்கள் தப்பிக்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே கிளைம் பண்ணுறாங்க.
பாருங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா உடனே நாங்கள் தான் பண்ணினோம் அப்படிம்பாங்க. போர் நிறுத்தத்துக்கு இவங்க தான் காரணம்ன்றாங்க. நீங்கள் என்ன சார் பேசுகிறீங்க? போர் நிறுத்தத்துக்கு இவர் தான் காரணமா? இவர் கருணாஸ் சொல்கிறாரு, தலைவர் வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அழைச்சிக்கிட்டு பேரணி பண்ணார், பேரணி முடியக்கூட இல்லை, அது கூட போர் நிறுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்போது இதுக்கு அவங்க கிரெடிட் எடுத்துக்கலாமல்ல. இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லணும்னா ஏகப்பட்ட என்னால் சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு புத்த மதத்தை சேர்ந்த ஒரு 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 நீதிபதி ஒரு தலைமை நீதிபதியாக பதவி ஏற்றிருக்கிறாரு. அதுக்கு கூட டிஎம்கே தான் காரணம்னு சொல்லுவாங்க சார் அவங்க. நீங்கள் என்ன சார் பேசுகிறீங்க? ஆனால் ஒரு விஷயம் இந்த இதில் நான் சொல்கிறேன். பொள்ளாச்சி சம்பவம் நடந்த போது ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி இதில் தலைமையில் அரசு நடந்தது, ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு. இவங்க என்ன ஆட்டம் ஆடினாங்க, எந்த கூத்து அடித்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எஸ்பெஷலி அவங்க வந்து ஏடிஎம்கே எப்படியாவது மண்டியிட வைக்கணும்ன்ட்டு அவ்வளவு வேலையை அவங்க பண்ணாங்க, சந்தேகமே கிடையாது. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் பொள்ளாச்சி ஜெயராமன் மேலேயோ அல்லது அவருடைய பையன் மேலேயோ எந்த விதமான வழக்கும் வரலைங்கிறது தான் உண்மை. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பொறுப்பான ஒரு முதலமைச்சராக இருந்து இதுக்கு எப்படி நம்ம ஆக்ஷன் எடுக்கணுமோ சட்டப்படி அதை கரெக்டாக பண்ணிட்டு போனார். இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுனால அவர் உடனே சிபிஐக்கு ஒத்துக்கிட்டாரு. நீங்கள் சிபிஐக்கு ஒத்துங்களேன். இங்கே அண்ணா நகரில் ஒரு பெண்ணினுடைய பாலியல் தொல்லை ஏற்பட்டது. அப்போது ஒரு ஒரு அவங்க அந்த அந்த பெண்ணினுடைய அந்த சின்ன பெண்ணினுடைய அப்பா அம்மாவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அடித்து அந்த அவங்களுக்கே அட்வைஸ் பண்ணிவிட்டு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்மளை அந்த ஒரு அந்த பெண் காவலாளியை கூட சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இன்னொரு பெண்ணு, முப்பத்தஞ்சு வயசு பெண்ணு, ஊமை குரு ஊமை செவிடு பாவம், அந்த மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை இவங்க வந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்ருக்குறாங்க. சிபிஐ போடுங்க, அதுக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வரைக்கும் அதில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதே கூட தெரியாது. ஆனால் இந்த விஷயம் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் நடந்தது அப்படிங்கிறதுனால இவங்க ரொம்ப பிரமாதமாக அதை ஹைப்பப் பண்ணி ரொம்ப பெரிய விஷயமா பண்ணி அரசுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் கொடுத்து, ஆனால் இவன் ஏடிஎம்கே பீரியட்லேயாவது இந்த மாதிரி பாலியல் தொல்லை ஆகட்டும், தலித்துகளுக்கான எதிரான வன்முறை ஆகட்டும், ஜாதி கலவரம் ஆகட்டும், இது எல்லாமே ஓரளவு இதில் கண்ட்ரோலில் இருந்தது. போலீஸ் ஸ்டேஷன் டெத்து, அதாவது லாக்அப் டெத் அப்படின்னு சொல்லுவோம்ல, போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய்ட்டு அடித்து சாவடிக்கிறது, அதெல்லாம் கூட ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இன்றைக்கி இந்த ஆட்சி நாலு வருஷத்தில் என்ன பண்ணிச்சு அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இவங்களுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது சார். இன்றைக்கி வந்து தலித்துகளுக்கு மேலே மேக்சிமம், அதாவது ஆல் இண்டியாலே மிக அதிகமான வளர்ச்சி தலித்துகள் த தலித்துகள் மேலான வன்முறை, ஜாதி கலவரங்கள் தமிழ்நாட்டில். நேற்றுக்கு இன்றைக்கி நேற்றுக்கு நேற்றுக்கு நைட்டு இன்றைக்கி காலையில் கூட யாரோ த நெல்லையில் யாரோ டிஎம்கே ஒரு நிர்வாகி வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டாங்க. தேட்டரில் பெட்ரோல் குண்டு வீசுகிறாங்க. இந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிட்டுருக்கு. இவங்க என்னென்னா நம்ம நாங்கள் தான் பண்ணினோம் நாங்கள் தான் பண்ணினோம் அப்படின்றாங்க.
இல்லை, இந்த வழக்கில் சார், இந்த வழக்கில் பொள்ளாச்சி ஜெயராமன் அவங்க மகன் வந்து இந்த கேஸில் இல்லை அப்படின்றதுக்கு காரணம் திமுக பின்புலம்னு சொல்கிறீங்களா?
அதாவது
திமுக உதவி இல்லாமல் நடந்திருக்காதுன்னு சொல்கிறீங்களா? இப்போ நீங்கள்
இங்கே பாருங்கள், நார்மலி என்ன ஆகுதுன்னு கேட்டால், அப்போ நான் வந்து ஞானசேகரன் பற்றி பேசுவேன். இப்போ ஞானசேகரன் நீங்கள் எப்படி காப்பாற்றினீங்கன்னு சொல்லுங்கள். ஞானசேகரனை காப்பாற்றுறதுக்கு முதல்ல வருண் சொல்கிறாரு, அவன் ஒருத்தன் தான் இருந்தான். உனக்கு எப்படி தெரியும்? அவனை சொல்ல வச்சிருக்கிறாங்க, வருணை சொல்ல வச்சிருக்கிறாங்க. அதாவது டிஜிபி வருணை சொல்ல வச்சிருக்கிறாங்க, அவன் ஒருத்தன் தான் இருந்தான், வேறு யாரும் இருக்கல. அதுக்கப்புறமா மூணு ஐய ஐபிஎஸ் அதிகாரிகள், பெண் அதிகாரிகளை போடுறாங்க. அவங்களும் ரொம்ப பிரமாதமாக எக்மோரில் அங்கே இங்கே போய் எல்லாம் விசாரணையெல்லாம் நடத்திவிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க, அவன் ஒருத்தன் தான் இருந்தான், அந்த சாருங்கிறது யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க இல்லாமல் இருக்க முடியும்? எல்லாம் அந்த அவன் ஃபோன் பண்ணினானா இல்லையா அப்படிங்கிற அந்த ரெக்கார்டு எப்போ வேணாலும் கிடைக்கும். யாருக்கு ஃபோன் பண்ணா அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவதுங்க, உங்களுக்கு ஒரு குற்றம் புரியணும் அப்படின்னு சொன்னால் டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு, அதாவது நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஸ்கூட்டரில் போகிறீங்கன்னா போலீஸ் நிறுத்துவாங்க, இல்லை ஹெல்மெட் போட்டுக்கலன்னா ஐநூறுரூவா ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹெல்மெட் நீங்கள் போடாமல் போனீங்கன்னா போலீஸ் நிறுத்தின உடனே உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு என்ன கேட்பான், லைசன்ஸ் எடுன்னு கேட்பான்.
லைசன்ஸ் எடுன்னு கேட்டால் நீங்கள் லைசன்ஸ் கொடுக்கணும். லைசன்ஸ் கரெக்டாக இருந்துச்சு சொன்னால் ஓகே ஃபைன். அப்புறமா ஹெல்மெட்டு போடாமல் போனால் ஃபைன் கட்டுமா, அதுக்கப்புறமா நீங்கள் நூறுரூவா கொடுத்து எப்படியோ போயிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணின் மீது பாலியல் குற்றச்சாட்டு பண்ணணும்னு சொன்னோன்னா அதுக்கும் லைசன்ஸ் கொடுப்பாங்க டிஎம்கேல. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு லைசன்ஸ் இருக்குது சார், என்கிட்ட கேளுங்க சார், நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், மாசு மாதிரி ஒரு நல்ல பெரிய மினிஸ்டர், அப்பழுக்கற்ற செல்வாக்குள்ள மினிஸ்டர், இவர் சேகர் பாபு மாதிரி மினிஸ்டர், அவ்வளோதான் வேண்டாம். நீங்கள் துணை முதல்வர் வீட்டுக்கு போங்க, அவரை நான் பாருங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள், அவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அவர் வீட்டுக்குள்ளே அவர் சோஃபாவில் உட்காந்து அவரோட டீ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு பாலியல் குற்றம் புரிய போகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு போலீஸ் உங்களை பிடிச்சிட்டு சொன்னேன்னா இதை எடுத்து காமிம்ப காமிங்க, அப்படியே விட்டுருவான். ஆச்சா லைசன்ஸ் இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்கிற கான்ஸ்டபிள் அவரை கேட்பார், என்ன சார் அவரை விட்டுட்டீங்க அப்படிம்பாங்க. அப்போது அவன் இவர் சொல்வார், இல்லைடா அவர்கிட்ட லைசன்ஸ் வச்சுருக்கிறாரா, uthayanithi வீட்டில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு, பெரிய இடத்துல கான்டாக்ட் இருக்குது அவருக்கு அப்படிம்பார். இதுதான் இந்த அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. நான் ஃப்ராங்க்லி சொல்கிறேன், இந்த பசங்களுக்கும் ஏகப்பட்ட அரசியல் பின் பின்புலம் இருந்திருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ சிபிஐ கூட இதை ப்ரூவ் பண்ண முடியலையே. அதாவது ஜெயராமன், பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் சரி அவனுடைய பையனுக்கும் சரி எந்த விதமான இது இருந்ததுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் யாரும் ப்ரூவ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதில் எனக்கு இன்னொரு முக்கிய வருத்தம் என்ன அப்படின்னா, எட்டு பெண்கள் தான் வந்தாங்க, பாக்கி பெண்கள் ஏன் வரலை? எத்தனை பெண்கள் இருந்தார்கள், இவர்களை எத்தனை பேர் பயன்படுத்தி கொண்டார்கள்? இது ஒம்பது பேரோட இந்த குழு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினைக்கலைங்க, நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு மேலே ஏகப்பட்ட பேர் இருந்திருப்பாங்க. போலீஸ்காரன் எவனாச்சும் இருந்திருப்பான், போலீஸ் அதிகாரிகள் இருந்திருப்பாங்க, அரசு அதிகாரிகள் இருந்திருப்பாங்க, கல்வி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருப்பாங்க. எப்படி ஞானசேகரன் விஷயத்தில் இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்களோ, அவங்கெல்லாம் யாரும் மாட்டிக்கலையோ, அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் அரசியல்வாதி மாட்டிக்கல, காவல்துறை அதிகாரிகள் மாட்டிக்கல, அரசு அதிகாரிகள் மாட்டிக்கல, பொள்ளாச்சியிலேயே இருக்கிற பிரபலங்கள் மாட்டிக்கல. அந்த இந்த மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு செக்ஸ் ராக்கெட் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பசங்க யாருக்கிட்டேருந்து சம்பாதிப்பாங்க? அவங்கக்கிட்ட தான் சம்பாதிப்பாங்க. இந்த பெண்களை நீ வந்து பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கிறது அது வேறு விஷயம். இதை தவிரவும் அவங்க வந்து வீடியோ விற்று சம்பாதிப்பாங்க, வீடியோவை விற்று சம்பாதிப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிரபலங்களுக்கு சப்ளை பண்ணி சம்பாதிப்பாங்க. எப்படி நாக ஞானசேகரன் பண்ணுறானோ அதே மாதிரி. அது மாதிரி ஞானசேகரன் வழக்கு டிஎம்கே வந்து
இல்லை, இந்த ரெண்டு வழக்குலையுமே சார் ஏன் அது அடுத்த கட்டத்தை நகரல? செலிப்ரிட்டிஸ் அடுத்த ஒரு பண முதலிகளோ ஒரு பெரிய ஆளுங்களோ இருப்பான்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அது வரைக்கும் ஏன் அது நகராமல் போச்சு?
கண்டிப்பாக எப்படி
இல்லை, இந்த ரெண்டு வழக்கிலையுமே ஏன் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஆட்கள் யார் அந்த சார்? ஆ ஆட்சியாளர்களா?
போகாதுன்னா காரணம் அவங்க தான். எப் ஆமாம்மா, கண்டிப்பாக. இவங்க சொல்கிறாங்கல்ல ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே தன்னை காப்பாற்றிக்கிச்சு, தன்னுடைய ஆளுகளை காப்பாற்றிக்கிச்சு. ஞானசேகரன் விஷயத்தில் க டிஎம்கே தங்களுடைய ஆளுகளை காப்பாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான். உண்மை வெளியே வராது. இந்த ஒம்பது பேர் தான் வந்து குற்றவாளிகள் சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லி சொல்லிடுச்சு, அதோட முடிஞ்சு.
இப்போ ஞானசேகரில் யார் குற்றவாளி கடைசி வரைக்கும் யார் சார் வரப்போகிறா?
மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெண்கள் அதிகாரிகள் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. அவங்களே அதை சொல்கிறதுக்கு முன் வரல அப்படின்னு சொன்னோன்னா இனிமேல் அந்த உண்மை வெளியே வராது.
இல்லையா, அண்ணாமலையே கடைசியாக சொல்லியிருந்தார் இல்லையா?
வெளியிடலாம்.
இதை தலைவர் பதவியிலேருந்து வந்துட்டார்ல சார், தலைவர் பதவியிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஏன் விடணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
இல்லை தமிழனா ஒரு எடுத்து ஒரு
ஆமாம், தமிழனாக இருந்து ஒரு பொறுப்பான ஒரு குடிமகனாக இருந்து அவர் வந்து முன்னால் வந்து வெளியிட்டார் அப்படின்னு சொன்னோன்னா இந்த கேஸ் மறுபடியும் ஓப்பன் ஆகும். ஆனால் இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஞானசேகரன் கேஸ் இன்னும் க்ளோஸ் ஆகலை, அது எனக்கு தெரியும்.
ஆனால் அண்ணா இன்னும் அண்ணாமலையோட மௌனம் ஒரு சந்தேகத்தை எழுப்புது ஐயா.
ஆமாம் ஆமாம், கரெக்டுமா. Anna maybe Annamalai is just waiting for the right time. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது இல்லையா, எப்போ அதை வெளியிடணும். அதனால நம்ம எப்படி, அதாவது இதுக்கும் அரசு இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. அரசியல் ஆதாயம் இல்லாமல் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை ஒரு ஷ்ரூடு பாலிட்டிஷியன், அவர் கரெக்டாக அந்த சமயத்தில் அதை வெளியிடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.